வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளைக்கு எங்களோட புத்தளத்தில் ஒரு ஸ்பெஷல் டே அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏற்கனவே ஒரு 2-3 நாளாக ஸ்பெஷல் டே தான் பேசிட்டு இருக்குது. Eid Mubarak for every one, எல்லாருக்கும். என்ன அப்படி ஸ்பெஷல் டே அப்படின்னு சொன்னால் வந்து ஒரு ஆள் வந்து வாராரு இலங்கையை சுற்றி, மறுபடியும் இன்னொரு ஆள். இவர் வந்து ஒரு நோக்கத்துக்காக வாராரு. என்ன நோக்கம் ப்ரோ அப்படின்னு சொன்னால் வந்து நாளைக்கு நீங்கள் என்னைய வந்து மீட் பண்ணுங்க இன்ஷா அல்லாஹ், பீச்சில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இவரோட பேர் வந்து விக்னேஸ்வரன். இவர் வந்து மலையகத்தை சார்ந்தவர். ஸோ கோல் ஃபேஸ்ல இருந்து புறப்பட்டிருக்கிறாரு நேற்று அவரோட பயணத்தை புறப்பட்டு இப்போ ஸ்லாவத்தில் நிற்கிறாரு. இன்ஷா அல்லா நாளைக்கு எத்தனை மணி டைம்னு சொல்லி நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுவேன் இன்ஷா அல்லா. மேபி ஒரு 3 மணிக்கெல்லாம் வந்து அவர் புத்தளத்தில் வந்துடுவார். எங்களோட புத்தளத்துக்குள்ள வாராரு இன்ஷா அல்லா. அவரை வந்து நாங்கள் இதுக்கு முன்னுக்கு ஃபவுமியை எப்படி welcome பண்ணோம் அதே மாதிரி இன்ஷா அல்லா இவர் welcome பண்ணுவோம். இதில் ஹைலைட் என்னன்னு சொன்னால் வந்து 22 நாளில் வந்து இவர் ரெக்கார்டு ஒன்று வைக்க போறாரு. இலங்கையை சுற்றி வர போறாரு 22 நாளில். ஸோ வந்து இன்ஷா அல்லா நீங்களும் சேர்ந்து வாங்க, எங்களோட ஊர் மண்ணுக்கு வாராரு. இவரை நாங்கள் welcome பண்ணி அனுப்பிடுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்களின் Golden Gold. முதல் தடவையாக இந்த காணொலி பார்க்கக்கூடியவங்க என்னை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைய பிரதான பேசப்படக்கூடிய மலையகத்தில் பேசப்படக்கூடிய ஒரு சில விஷயங்களை பற்றி பேச நான் வந்தேன். என்னென்னா, இன்றைக்கு மலையகத்தில் சாதனையாளர்களாக நிறைய பேர் துடிச்சு கொண்டிருக்காங்க. அந்த வகையில் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா மஸ்கெலியாவில் இருக்கக்கூடிய ஒரு திரு விக்னேஷ் என்பவர் வந்து அதாவது ஏப்ரல் 1ஆம் தேதி நடைப்பயணமாக ஆரம்பித்திருக்கிறாரு. அதாவது 22 நாட்களுக்குள்ளே அந்த நடைப்பயணத்தை முடிக்கிறேன் அப்படின்ற ஒரு உலக சாதனையாக அவர் அந்த நடைப்பயணத்தை ஆரம்பிச்சிருக்காரு. அவர் வந்து கடலோரமாக பல ஊர்களை தாண்டி அவரது நடைப்பயணம் அமைந்திருக்குது. அதாவது அவர் கடக்கக்கூடிய ஊர்கள், அதாவது 1ஆம் திகதி காலிமுகத்திடலிருந்து அவர் அந்த நடைப்பயணத்தை ஆரம்பித்திருக்கிறாரு. அதாவது அவர் போகக்கூடிய ஊர்கள் வந்து கொழும்பு, புத்தளம், மன்னார், கிளிநொச்சி, யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு, திருகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை, மொனராகலை, அம்பாந்தோட்டை, மாத்தறை, காலி, களுத்துறை இந்த ஊர்களை தாண்டி தான் அவர் அவருடைய நடைப்பயணத்தை ஆரம்பித்திருக்கிறாரு. இதற்கிடையில் உங்களுக்கு ஒரு காணொலி ஒன்று நான் இடையில உங்களுக்கு போடுறேன், அதை கொஞ்சம் பாருங்கள். என்னென்னா அவர் அந்த சுற்று நடைப்பயண பவனியில் ஆரம்பித்து போகும்போது அவருக்கான வரவேற்பு ஒன்று அங்கே நடக்குது. அந்த வீடியோ ஒன்றும் இருக்குது. மற்றது அவரது நடைப்பயணத்துக்கு ஆதரவாக அனுசரணையாளர்களாக மலையகத்தில் வாழக்கூடிய பல மக்களால் ஒன்றிணைத்து பல அமைப்புகள் அமைந்திருக்குது. அந்த அந்த அடிப்படையின் வாயிலாக மலையகத்தை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய 18 அமைப்புகள் அமைந்திருக்குது. அந்த அமைப்புகள் அந்த அவரது விக்னேஸ்வரன் அவருடைய நடைப்பயணத்துக்கு அனுசரையாளர்களாக இருக்கிறாங்க அந்த 18 அமைப்புகள். இப்போ அந்த 18 அமைப்புகளின் பெயர்களை சொல்கிறேன், கொஞ்சம் பார்த்துக்கொள்ளுங்க. இலங்கை எங்கள் தாய் நாடு முதலாவது. இரண்டாவது மலையக உதயம் கரங்கள், மலையக உதவும் கரங்கள், மறக்க முடியாத மலையக சொந்தங்கள், விழித்தெழு அறக்கட்டளை, மலையகத்தின் அன்பு கரங்கள், புதுமை பெண்கள் சமூக நல அமைப்பு, ஒரு தாய் மக்கள் உதவும் கரங்கள், தைரிய தீபங்கள், மலையகத்தின் ஒன்றிணைந்த உறவுகள், மலையகத்தின் விடிவெள்ளி, மலையக மாணவர்களின் மறுமலர்ச்சி குழு, ஒரு தேசத்தின் சிறுவர்கள் அறக்கட்டளை, மலையக கிழக்கின் மண்வாசனை, மலையகத்தின் சொந்தங்கள், மலையக வெற்றி கழகம், அன்னை அறக்கட்டளை, இலங்கை மலையக கல்வி அபிவிருத்தி குழு, அன்னை தெரேசா உதவும் கரங்கள் ஆகிய 18 குழுவே அவருக்கு அனுசரையாளர்களாக அங்கே இருக்கிறாங்க. அவரது நடைப்பயணம் இனிதே அமையணும் அப்படின்றது நானும் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி மலையகத்தில் வாழக்கூடிய நிறைய பேர் அவருக்கு ஒரு அனுசரையாளர்களாகவும் உதவியாளர்களுமாக இருக்கிறாங்க. நிறைய பேர் இவ்வாறான சாதிக்க துடிக்கக்கூடியவங்களுக்கு ஒரு சாதனை மேடையாக எதிர்வரும் 26ஆம் தேதி நுவரெலியாவில் ஒரு ப்ரோக்ராம் ஒன்று நடக்க இருக்கிறது. அந்த ப்ரோக்ராம் சாதனையாளர்களாக, அதாவது பாடல் போட்டியாக இருக்கட்டும், நடனமாக இருக்கட்டும், ஓடத்திறமை உள்ளவர்களாக இருக்கட்டும், பேச்சு நல்ல பேச்சு பேசக்கூடிய அதாவது அறிவிப்பாளர்களாக இருக்கட்டும், சகலருக்கும் அங்கு அன்றைக்கான ஒரு வாய்ப்பு வழங்கப்படும். அதற்கு 3 தொலைபேசி இலக்கங்கள் தந்திருக்காங்க. அந்த தொலைபேசி இலக்கங்களும் அதற்கான விரிவான விளக்கங்களையும் நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு தர்றேன். அவங்க வந்து 15ஆம் தேதி அவங்க வந்து அவங்களுக்கு தேவையான அந்த விண்ணப்பங்களை கோரப்படுறாங்க. அதுக்கான தொலைபேசி இலக்கங்களை நான் வந்து அடுத்த காணொலியில் நாளைக்கு உங்களுக்கு நான் அந்த காணொலியை வெளியிடுவேன். அவங்க அதாவது நுவரெலியில் எந்த இடம், அவங்களோட பேர் எப்படி, அதற்கான எப்படி விண்ணப்பிக்கிறது, சகல விதமான வீடியோக்களை நாளை வர்ற வீடியோவில் நான் உங்களுக்கு இதை போடுவேன். இந்த வீடியோ என்ன பார்க்கக்கூடியவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.